மனிதர்கள் வந்து ஏன் நேர்மை தவறிய வழியில் பயணிக்கிறாங்க? நேர்மையான வழியில் வாழ்கிறதே இல்லை. ஏமாத்துறது, பண விஷயத்தில் நேர்மையாகவே இருக்கிறது கிடையாது. ஊழல் பண்ணுறது, லஞ்சம் வாங்குறது, ஒரு பெரிய லட்சியம்லாம் அவங்ககிட்ட இல்லை. அவங்க லட்சியம் என்னென்னா வீடு கட்டணும், ஒரு பெரிய வேற ஒரு மேம்பட்ட இதுவே இல்லை. அப்போது என்ன இப்போ எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நேர்மையாக இருப்பது வலி நிறைந்தது, ரொம்ப வலிக்கும். ரொம்ப அந்த நேர்மையான வழியில் போகணுன்னா, சரியான வழியில் நாம் போக வேண்டுமென்றால் அந்த இடம், அந்த வழி ரொம்ப வலி நிறைந்தது. ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது வந்து இந்த மக்களுக்கும் பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும், நமக்கும் பயனுள்ள வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது ரொம்ப வலி நிறைந்தது. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேர்மை இல்லாமல் வெறும் தனக்கு மட்டுமே பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறாங்க. அது இந்த மற்றவங்களுக்கு கேடாக தான் இருக்கும், அவங்களுக்கே கேடாக தான் இருக்கும். நம்ம பயனுள்ள வாழ்க்கை என்பது நமக்கு பயனுள்ள வாழ்க்கை, அது மற்றவங்களுக்கு பயனில்லாத வாழ்க்கை அப்படி கிடையாது. பயனுள்ள வாழ்க்கைன்னா அது உனக்கும் பயனுள்ளது, மற்றவங்களுக்கும் பயனுள்ளது. நீ உனக்கு மட்டும் பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறதா இருந்தால் கண்டிப்பாக அப்படி வாழ முடியாது. அப்படி மற்றவங்களுக்கு மற்றவங்க என்ன போனாலும் எனக்கு என்ன, நான் மட்டும் ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்துடணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அது சரியாக இருக்காது. நீ பயனுள்ள ஒரு செயலை, இப்போ நான் ஒரு பயனுள்ள ஒரு செயலை செஞ்சு தான் நீ பணத்தை சம்பாதிக்கணும். அப்போ அது பயனுள்ள ஒரு வாழ்க்கை இருக்குது. அப்போ எப்படி வேணாலும் பணத்தை சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் பணத்தை சம்பாதிச்சுட்டு நான் பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடலான்னு நினைக்கிறேன்ல. நேர்மையாக இருக்கிறது கிடையாது, லஞ்சம் வாங்குறது, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கறது கிடையாது. யாரையா ஏமாற்றி பணத்தை சம்பாதிச்சு ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்துடலாம், இந்த உலகத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்கள. அப்படி நீ பயனுள்ள வாழ்க்கை வாழவே முடியாது. அதனால தான் அப்போது இவங்களுடைய நினப்பு தப்பாக இருக்குது. அப்போது வந்து ஏன் நேர்மையாக இல்லை அப்படின்னா, ஏன் பெரும்பாலான மக்கள் பண விஷயத்தில் நேர்மையாக இல்லை, அது வலி நிறைந்தது, வலியை பார்த்து பயப்படுறாங்க. ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ்கிறதுங்கிறது வந்து ரொம்ப வலி நிறைந்தது. அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, உடற்பயிற்சி பண்ணணும், உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு வலி நிறைந்தது. நீங்கள் இப்போ வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அது ஒரு வலியை தரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா சோறு அதெல்லாம் குறைச்சிக்கணும் அல்லது தவிர்த்துடணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் இல்லை. ஐயோ என்னால் முடியாது, சோறுலாம் நிறைய சாப்பிடணும் எனக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு பயனுள்ள ஒரு உணவு கட்டுப்பாடே உன் உடம்புக்கு பயனுள்ள ஒரு செயல் அது. உங்கள் உடம்புக்கு நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்கன்னா உங்கள் உடம்புக்கு நீங்கள் பயனுள்ள செயல்களை நீங்கள் செய்கிறீங்க, பயனுள்ள கட்டுப்பாடு அது. அங்கேருந்து தான் ஒரு பயனுள்ள, அப்போ தான் அப்படிப்பட்ட ஒருவரால் மட்டும்தான் இந்த உலகத்துக்கு நீங்கள் நல்ல செயல்களை செய்ய முடியும். உங்கள் உடம்புக்கே நீங்கள் தீங்கு செய்கிறீங்க, நல்லா பரோட்டாலாம் சாப்பிட்றீங்க, வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபியெல்லாம் குடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயலும் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது, உங்களுக்கும் பயன் தராது. ஒரு பயனுள்ள வாழ்க்கை என்பது உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி பண்ணுறது, மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக வாழ்கிறது தான் ஒரு பயனுள்ள வாழ்க்கை. பயனுள்ள வாழ்க்கை ஏன் அப்போது ஒரு நேர்மையான வாழ்க்கை என்பது என்னென்னா மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக வாழ்கிறது.
ஆனால் நேர்மையற்ற வாழ்க்கை என்பது அதுவும் மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும். ஆனால் அதை அழிச்சிரும் ஒருத்தரை. நீ லஞ்சம் வாங்குற அப்படின்னா உன் பையனும் அதை பார்த்து தான் பண்ணுவான். உன்னை பார்க்குற எல்லாரும் அதை பின்பற்றுவாங்க. லஞ்சம் வாங்குறீங்க அல்லது வந்து எதாவது ஏமாத்துறீங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்குறதில்ல, கெட்ட வார்த்தை போடுறீங்க, மதுபானம் குடிக்கிறீங்க அப்படின்னா அதுவும் முன்மாதிரி தான். நீ என்னவா வாழ்ந்தாலும் அது பிறருக்கு முன்மாதிரியாக தான் இருக்கும். அதை பார்த்து மற்றவங்களும் கற்றுப்பாங்க. அது ஒரு தொற்று நோய் தான். வாழ்க்கை முறை கூட ஒரு தொற்று நோய் மாதிரி தான், தொற்றிக்கும். ஒருத்தர் பார்த்து தான் இன்னொருத்தர் கடைப்பிடிப்பாங்க, ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைப்பிடிக்கிறார், கண்டிப்பாக அவருக்கு அது நல்லதுன்னு நினச்சி தானே அவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான். அதனால் அப்போ ஏன் மக்கள் வந்து பயனுள்ள செயல்களை செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னா, பயனுள்ள செயல்கள் என்பது ஒரு நேர்மையான வழிகள் என்பது ஒரு ரொம்ப வலி நிறைந்தது, ரொம்ப கஷ்டமான விஷயம். என்னென்னா பயனுள்ள செயல்களை நீ செய்யணும்னா உணவு கட்டுப்பாடு இருக்கணும். உன் உடம்புக்கு முதல்ல நீ பயனுள்ள செயல்களை செய்யப்பாரு. உன் உடம்புக்கு தீங்கு தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு நீ மற்றவங்களுக்கு பயன் தருகிற வேலைகளை நீ செய்ய முடியாது. பயனுள்ள சிந்தனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. உணவு கட்டுப்பாட்டில் தான் இருந்தால் ஆரம்பிக்கணும். மதுபானம் மருந்தக்கூடாது, புகைப்பிடிக்கக்கூடாது, நல்ல உணவுகளை சாப்பிடணும். உன் அறிவுக்கு தெரிஞ்சு கெட்ட உணவுகள் எதையுமே நீ சாப்பிடக்கூடாது. இப்படி உணவில் நீ முன்மாதிரியாக இருக்கணும். உணவு முறையில் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். அப்புறம் பிற அப்போ அங்கேயே உன்கிட்ட இல்லை அப்படின்னா நீ மற்ற விஷயத்தில் இருக்க முடியாது. அப்போ உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு வலி நிறைந்தது. அதனால தான் அந்த வலியை சந்திக்கிறதுக்கு பயந்து போய் தான் மக்கள் கண்டதையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கண்டதையும் சாப்பிட்றது ஒரு கோழைத்தனம். கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்றது வந்து ஒரு கோழைத்தனம். அந்த வலிகளை எதிர்கொள்ள முடியாத ஒரு பயந்தாங்குழித்தனம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்புறம் உடற்பயிற்சி செய்யணும். இந்த உடலுக்கு நீ நன்மை செய்யணும். அவங்க தான் மற்றவங்களுக்கு நன்மை செய்வாங்க. மற்றவங்கங்கிறது யார்? இன்னொரு உடல், அவ்வளோதான். அப்போது மற்றவங்களுக்கு நீ நன்மை செய்யணும்னா முதல்ல உன் உடம்புக்கு நீ நன்மை செய். நன்மை செய்கிறவங்களால தான் மற்றவங்களுக்கு சரியான முன்மாதிரியாக இருக்க முடியும். அப்போ பிறருக்கு ஒரு பயனுள்ள வகையில் நீ முன்மாதிரியாக இருக்கணும்னா அது ரொம்ப வலி நிறைந்த ஒரு வாழ்க்கை. அதனால தான் அந்த வலியை பார்த்து பயந்து போய் தான் மற்றவங்க எல்லாரும் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இப்படி வந்து நேர்மை இல்லாமல் பயன் இல்லாத செயல்களை செய்கிறது. காரணம் அந்த வலி நிறைந்த வாழ்க்கையை பார்த்து பயம். வலி, உடற்பயிற்சி, ஐயோ கஷ்டம், காலையில் எழுந்திரிக்கணுமா, பயனுள்ள வாழ்க்கை பிறருக்கு ஒரு பயனுள்ள முன்மாதிரியாக இருக்கணும்னா காலையில் எழுந்திருக்கணுமா, அது ரொம்ப கஷ்டங்க, என்னால் முடியாது. அப்புறம் உடற்பயிற்சி பண்ணணுமா தினமும், அது என்னால் முடியாது. அது மாதிரி உணவில் கட்டுப்பாடு, இந்த மாதிரி பேக்கரி உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது, பரோட்டாலாம் சாப்பிடக்கூடாது, பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாதுங்க, உடம்பு கேடு அப்படின்னா அதெல்லாம் என்னால் முடியாது, அது ரொம்ப வலி நிறைந்தது, ரொம்ப பெயின்ங்க, அதெல்லாம் நம்மளால் முடியாது. இந்த வலியை பார்த்து பயந்து போய் தான் மக்கள் நேர்மையற்ற வழிகளில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். நேர்மையான வழி என்பது வலி நிறைந்தது, ஆனால் பிறருக்கு பயன் தரும். முன்மாதிரியாக வாழ்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் வரலாற்றில் எந்த ஒரு தலைவரையும் பாருங்கள், ஒரு காமராஜரா, காந்தியடிகளா, அம்பேத்கரா, இவங்க யாருமே மது அருந்த மாட்டாங்க, பிறருக்கு முன்மாதிரியாக இருப்பாங்க, உடம்புக்கு தீங்கான விஷயங்களை செய்ய மாட்டாங்க. இப்படி ரொம்ப கட்டுப்பாடாக இருந்திருக்காங்க. அவங்க அறிவுக்கு தெரிஞ்ச மாதிரி சில தவறுகள் இருந்திருக்கலாம், அதற்குரிய இதுவும் அவங்க வச்சுப்பாங்க.